பாடு போடு

ம் கூட சொல்லுங்கண்ணா அஞ்சு பேர் கேள்விப்பா அடி போடு அடி போடு அடி போடு வா அடி போடு பாக்க போடு ரொம்ப ரிக்கேர் வாளை போட்டா பஸ் நின்னு டீசி போடு அப்புறம் கோன்பு குதிரை அள்ளி வரையில பேய் போடு ஆக மாட்டேங்கிறது அம்மா ஓடு ஓடு அது தண்ணி ஓடு சொல்லிங்கிராதங்க அப்படி கொண்டு போனா ஒரு ஒரு கிலோ கட்டி போயி காபாடி சரி வருமா நம்மள சரி இடி வா இடி வா ஒவ்வொருடலா அனுப்பி பாருங்க ஏமா எது பண்ணாதீங்க வந்து புடி வராதே இப்படி வந்திருங்க மாமா இது தண்ணி வாங்கீங்க அத வாங்கீங்க பெரிய பை ஆ ஆ எடுப்பா எடுப்பா போட்டு எடுப்பா